Hi king kong. அப்பா மன்னிச்சுக்கப்பா, வெரி வெரி சாரிப்பா. இங்கே மதுரை பக்கம் நான் ஒரு ஷூட்டிங்கில் மாட்டிக்கிட்டேன். அது 2-3 நாள் தள்ளி இருக்கும்னு நினச்சேன். 14ஆம் தேதி வரைக்கும் இங்கே இருக்கேன். சின்ன கம்பெனி, வர முடியல. ஆமாம் ஆமாம், ரொம்ப நல்லபடியாக நடக்குதா marriage எப்படி? நான் வந்தவுடனே வீட்டுக்கு வாரேன், சரியா? உங்கள் வீட்டுக்கு. Very very sorry king Kong, கல்யாணத்துக்கு இன்னைக்கு இங்கே இருக்கனால வர முடியல, தப்பாக எடுத்துக்காதீங்க. நான் கண்டிப்பாக சென்னைக்கு வந்தவுடனே உங்கள் வீட்டுக்கு வந்து பொண்ணு மாப்பிள்ளை எங்கே இருக்காங்களோ அங்கே வந்து அவங்கள பார்த்துட்டு வாழ்த்திட்டு வரேன். தயவு செஞ்சு தப்பாக எடுத்துக்காதீங்க. என்ன பண்ணுறது, வேலையை விட்டுட்டு வர முடியல. இது பெரிய கம்பெனி இல்லை, சின்ன கம்பெனிப்பா, சரியா? Please please, thank you.